வணக்கம் Vellore மக்களே, நம்ம Vellore மாவட்டத்திலே முருகருக்காக அதிகப்படியான பறக்கும் காவடி எடுக்கும் கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் வேலாடும் தணிகை மலை தான் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட 20 வாகனத்துக்கு மேலே இங்கே பறக்கும் காவடி எடுத்துகிட்டு வந்தது பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகர் வழிபட வந்திருக்கிறாங்க. இங்கே பறக்கும் காவடி எடுத்துகிட்டு வரவங்க முருகரை மனமுருகி வழிபட்டு மாலை போட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு. நீங்களும் பாருங்கள். முருகர் பக்தர்கள் எல்லாம் வழிபட்டதை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலுடைய முழு தகவல்களையும் என்னுடைய பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிடுங்க. Bye friends.